அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் ஹாக்கா பார்த்துட்ருக்கோம். நாற்பத்தி எட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإنا لنعلم أن منكم مكذبين وإنه لحسرة على الكافرين. நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். وإنا لنعلم أن منكم مكذبين. وإن நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லனஅலமு அன்ன இங்கேயும் நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். மின்கும் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா கேஃப் இஹ்ஃபா நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா மீம் இதுகாம் ஷஃபவி இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஸோ எந்தெந்த இடத்துல குன்னா செய்யணுமோ அதை கரெக்டாக கொடுத்து ஓதுங்க. தால ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஆமதா வந்திருக்கு. மதுல் ஆரித் two or four or six counts கொடுத்து ஓதணும். ஐம்பதாவது வசனம். وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ. நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல உல்டா தொம்மா, மக்கா குரானில் உல்டா தொம்மா கொடுத்துருப்பாங்க, மதீனா குரானில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ டூ ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ல ஹ ஹ லைட்டாக வச்சுருங்க. சீன் சுக்கூன் ஹஸ் ரா ரா ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா ஐன் இது ஹார் உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. லாம் சுக்கூன் கமரியா கேஃப் அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரா கேஸ்ரா பேச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல மதுல் ஆரித் two or four or six counts கொடுத்து ஓதணும். ரிப்பீட் பண்ணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِنَّا لَنَعْلَمُ أَنَّ مِنكُم مُكَذِّبِينَ وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ.